நீங்கள் 1 கிலோமீட்டர் தூரத்திலிருந்தே உங்கள் நோட்டில் என்ன எழுதுகிறீர்கள் என்று ஒருவர் காண முடிந்தால் எப்படி இருக்கும்? சீனாவின் கேமராக்கள் 1.3 கிலோமீட்டர் தூரத்திலிருந்தே வெறும் 3 மில்லிமீட்டர் அளவிலான எழுத்தையும் படிக்கக்கூடிய லேசர் கண்காணிப்பு முறையை உருவாக்கியுள்ளனர். 8 இன்ஃப்ராரெட் லேசர்கள் மற்றும் 2 தொலைநோக்கிகள் பயன்படுத்தி இந்த தொழில்நுட்பம் 14 மடங்கு அதிக தீர்மானத்தில் படங்களை உருவாக்குகிறது. இது இராணுவம் பழமையான இடங்களை ஆய்வு செய்யவும், வனவிலங்கு கண்காணிப்பு மற்றும் கட்டட பரிசோதனை உள்ளிட்ட பலதரப்பட்ட பயன்பாடுகளுக்கு உதவக்கூடும். ஆனால் இந்த தொழில்நுட்பம் தனிநபர் தனியுரிமை மீது பெரிய கேள்விக்குறி எழுப்புகிறது. இது எதிர்கால கண்காணிப்பு உலகத்தை புரட்டி போடும் மாற்றம். முழு வீடியோவை பாருங்கள், இது உங்கள் பார்வையை மாற்றும். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களை தமிழில் தெரிந்து கொள்ள Tamil Trending Videosz Subscribe செய்யுங்கள்.